வணக்கம், யாழ் மீனவன். சில பேர் சொல்லியிருந்தீங்க உங்களுக்கு இந்த திருக்க பிடிக்கிற வீடியோ சப்போர்ட் ஆகலைன்னு சொல்லி. அவங்களுக்காக இந்த வீடியோ நாங்கள் திருப்ப போடுறோம். நாங்கள் போன முறை ஃபுல்லாக போடையில, இந்த முறை நாங்கள் ஃபுல்லாக ஃபுல் வீடியோவும் போடுறோம். பாருங்கள், நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிக்கிறோம்னு. இப்போ நாங்கள் பாசூர் கடல்லேருந்து வலிக்கிட்டு இருக்கோம். சரியாக ஒரு அஞ்சரை அஞ்சரைக்கு வலிக்கிட்டோம்னு சொன்னால் ஏழு மணி ஏழரை ஆகும் எங்களோட பாட்டடிக்க போகிறதுக்கு. அங்கே போய் போயிட்டு ஒரு பெரிய திருக்கை ஒன்று நிற்கிற அந்த வீடியோ பிடிக்கிற வீடியோ உங்களுக்கு போட்டுடுறோம். படியாக பாருங்கள், நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிக்கிறோம்னு சொல்லி. அதோட திருக்க மட்டும் இல்லை, நிறைய மீன்களும் பிடிச்சிருக்கிறோம். நீங்கள் பாருங்கள். இதுதான் நண்பர்களே அந்த திருக்கை. நீங்கள் பாருங்கள் இந்த திருக்கை அளவு எப்படின்னு சொல்லி. இது அப்படி மண்ணோடயே அப்படியே இருக்கும். ஆனால் கொஞ்சம் சவுண்டுகள் ஓவராக போட்டுன்னு சொன்னால் எழும்பி ஓட தொடங்கிடும். அதோட இந்த வாலில் பெரிய முள் இருக்குது, அந்த முள்ளாலேயும் உங்களுக்கு அடிக்கும். நான் கொஞ்சம் கவனமாக தான் பிடிக்கணும். ஓகே நண்பன், நீங்கள் கீழே இறங்குவோ, நான் பின்னால் வரேன். ஓகே, நண்பன் போயிருக்கார் மீது திருக்கை பிடிக்கிறதுக்கு. ஆனால் அந்த திருக்கையை கொஞ்சம் சவுண்ட் போட்டோம்னு சொன்னால் வேகமாக ஓடிடும். அடுத்த முள்ளாலேயும் எங்களுக்கு அடிக்கும். அந்த வாலில் பெரிய ஒரு முள் ஒன்று இருக்குது, உங்களை காட்டுறோம் பாருங்க. ஓ, இந்த இதில் இந்த பின்னுக்கு சிப்பிக்கு பக்கத்தில் கிடக்கு பாருங்க ஒரு முள் உண்டு, அந்த முள் தான். ஆனால் இவர் கையால் பிடிச்சி தூக்குறார். பார்ப்போம் என்ன ஆட்டம்னு சொல்லி. அது தூக்குற கொஞ்சம் கரைச்சல். ஐயோ, ஓகே, திருக்க அங்கால போயிட்டு நண்பன் மறுபடியும் போங்கோ, போய் பிடிங்கோ பார்ப்போம் அந்த திருக்கையை. ஓகே, இவர் மறுபடியும் போகிறார். இந்த முறை அது திருக்கையோடு வருவாரான்னு பார்ப்போம். ஆனால் கொஞ்சம் கஷ்டம்தான் என்ன சொன்னால், நாம் நினைக்கிற மாதிரி இல்லை. திருக்கையில் பல தண்ணிக்கு கொஞ்சம் கூட தான் இருக்கும். பிடிச்சி இழுக்கிறதெல்லாம் கொஞ்சம் கிடைச்சால். அடுத்த பின் வாலில் முள் வர, அப்போ அது ஆளை வர குத்தும். அப்போ அந்த பக்கத்தால் பிடிக்காம முன் பக்கத்தெல்லாம் பிடிக்கணும் திருக்கையை. நீங்கள் பாருங்க, திருக்கை இப்படி சுற்று அந்த ஆளையே. அது சுற்றினா ஆளும் சேர்ந்து தான் சுற்றும். ஓ, மறுபடியும் மிஸ் ஆகிட்டு புடிடா புடிடா. ஓ, வடிவாக இருந்த திருக்கை என்ன வடிவாக ஓடுது. ஓகே, மூன்றாம் தடவை போவோம், ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. மூன்றாம் தடவையாச்சும் நாங்கள் பிடிச்சி கொண்டு வருவோம் மேலே. இந்த திருக்கை பெரும்பாலும் கொஞ்சம் களைப்பாக இருந்தேன்னு சொன்னால் தான் பிடிக்கிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஓகே, நண்பன் பிடிச்சிருக்கார். ஓகே நண்பன், பார்த்து அந்த ஓகே பிடிச்சாச்சு. திருக்கை இந்த வடிவாக தான் பிடிச்சி கொண்டு மேலே வரணும். நாங்கள் மற்றபடி முன்னுக்கு பிடிச்சோம்னு சொன்னால் வாளால் எங்களுக்கு அடிக்கும். இந்த பக்கம்னு சொன்னால் எங்களுக்கு வாளால் அடிக்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கும். அடிக்கும், ஆனால் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனால் ஆனாலும் நாங்கள் கொஞ்சம் மேலே தூக்கி கொண்டு வந்துட்டோம். தூக்கி கொண்டு வந்து பிரச்சனை இல்லை. நீ இப்போ கஷ்டப்பட்டு வள்ளத்துக்கே மேத்தோணும். ஸோ நான் வள்ளத்துலேருந்து சிலது குறைஞ்சி திருப்பியும் ஓட தொடங்கிடும். இந்த திருக்கைக்கு எந்த வித காயமும் படையில்லை என்று சொன்னால் நாங்கள் இன்னும் எந்த வித ஆயத்தாலையும் குத்த இல்லை, நாங்கள் கையால் பிடிச்சிருக்கிறோம். பாருங்கள் நண்பர்களே, இந்த திருக்கை வடிவா. உங்களுக்கு நீங்கள் இப்படி ஏதாச்சும் வீடியோ முதல் பார்த்துருப்பீங்கன்ட்டு நான் சாத்தியப்படையில்லை. என்று சொன்னால் நான் இது வரைக்கும் இப்படி ஒரு வீடியோ பார்த்தே இல்லை. நீங்கள் அப்படி பார்த்துருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கொமெண்டில் சொல்லிட்டு போங்க. ஓகே, அந்த வீடியோவை நாங்கள் அடித்து பார்க்கலாம். நாங்கள் இப்போ இந்த வீ திருக்கையை வள்ளத்தில் ஏற்றுவோம். நீங்கள் பாருங்கள், வள்ளத்தில் ஏற்றுறது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லி. சில பேர் சொன்னீங்க போன முறை போட்ட வீடியோவுக்கு என்ன சாதாரண ஒரு திருக்கை தானேன்னு சொல்லி. ஆனாலும் இப்படி ஒரு முப்பது அடி ஆழத்தில் போய் இருபது கிலோ இருபத்தஞ்சி கிலோ திருக்கையை தூக்கி கொண்டு வர்றது சாதாரண விஷயம் இல்லை. இந்த தண்ணீர் ஆழம் மட்டும் முப்பது அடி. ஓகே, எங்களுக்கு வேறு மீன்களும் கிடச்சிருக்கு. நம்ம இந்த திருக்கையை முதல்ல ஏற்றுவோம். உங்களுக்கு மற்ற மீன்களையும் காட்டுறேன். நண்பன் தாங்க தாங்க. ஓகே நண்பர்களே, வழியாக பாருங்க. இது சும்மா சாதாரணமாக இந்த திருக்கையை நாங்கள் ஏற்ற இல்லாத வெள்ளத்துக்கு, இல்லாட்டி நாங்கள் கயிறு கட்டி ஏற்றுறோம் நாங்கள். ஓ ஓகே, இப்போ காற்றுகள் ஒன்றும் இல்லைன்றால பக்கத்தில் வல் பட்டி பக்கத்தில் விட்டு ஏற்றுவோம். ஏற்றுறதுக்கு நண்பன் உதவி செய்வார். ஓகே, இழுத்து போடுவோம். ஓகே, தெரியுதா நண்பர்களே திருக்க? அது தூக்கிடலாம், அது கொஞ்சம் கஷ்டம். இருபத்தஞ்சி கிலோ தான், ஆனாலும் தண்ணிக்கு இருந்து அதில் பலம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இந்த திருக்கையை பாருங்க நண்பர்களே, எந்த அளவுன்னு சொல்லி. நண்பன் வெற்றிகரம். இன்றைய பொழுது நமக்கு வெற்றி தான். ஓகே, திருக்கை தூக்கி முன்னுக்கு போடுங்க. ஓகே, இதோட நிறைய மீன் கீரி மீன்களும் பிடிச்சிருக்கிறோம். ஓகே, இதை நாங்கள் பாசூர் சந்தையை கொண்டு போய் விற்போம் நண்பர்களே. வாங்க போவோம் நீங்களும். ஓகே நண்பர்களே, இப்போ நாங்கள் பாசூருக்கு போய் கொண்டிருக்கிறோம். நண்பன் திருக்கையை பிடிச்ச களைப்பில் கொஞ்சம் நேரம் உட்கார்ந்துருக்கிறார் கூட.